வணக்கங்க. யோகாம்பாள் சுந்தர் அம்மாவோட 60வது பிறந்த நாள் விழாவுக்கு போயிட்டு வந்தேன். அங்கே நீங்க பார்த்து ரசிக்கிற நிறைய யூடியூபர்ஸை சந்திக்க முடிஞ்சது. உங்களை மாதிரி தாங்க நானும் அவங்களெல்லாம் பார்த்து ரசிச்சிருக்கேன். இன்னைக்கு அவங்களெல்லாம் நேர்ல பார்க்குற சந்தர்ப்பம் கிடைச்சது, ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நீங்க விரும்பி பார்க்குற நிறைய Youtubers அங்கே வந்திருந்தாங்க. அவங்களோட எல்லாம் பேசி டைம் ஸ்பெண்ட் பண்ணது ரொம்ப நல்லா இருந்தது, ஜாலியா இருந்தது. அந்த சந்தோஷமான தருணங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம்னு தான் இந்த வீடியோ. அங்கே எடுத்த ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் கொடுக்குறேன், பாருங்க. வாங்க ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் பார்க்கலாம். அதுல உங்களுக்கு பிடிச்ச Youtubers எல்லாம் இருந்தாங்கன்னா அவங்க பேரை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. வாங்க பார்க்கலாம்.
ஃபங்க்ஷனில் கேக் கட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் யோகாம்பாள் அம்மாவுக்கு வாழ்த்துக்களை சொல்லிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் கும்பல் கும்பலாக நின்று பேச ஆரம்பிச்சிட்டோம். எல்லாரும் எல்லாரோடையும் ரொம்ப சகஜமாக பழகினாங்க. பெரிய Youtubers தான் இவங்கெல்லாம், இருந்தாலுமே ரொம்ப அன்பாக நல்ல கலகலன்னு பழகினாங்க. revathy shanmugam அம்மாவை சந்திச்சு பேசுனது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. எவ்வளோ எளிமையானவங்களா இருக்காங்க. விக்னேஷ் எல்லாம் நான் சந்திக்கிறது இதுதான் முதல் தடவை. இருந்தாலும் ரொம்ப நல்ல சகஜமாக பழகினாங்க. இருந்த கொஞ்ச நேரத்தில் நாங்கள் ஷேர் பண்ணிட்ட விஷயங்கள் ரொம்ப கம்மி தான். இருந்த கொஞ்ச டைமில் நாங்கள் பேசுனது ரொம்ப கம்மி தான். இருந்தாலும் அந்த கொஞ்ச நேரம் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமானதாக இருந்தது. vignesh kitchen அம்மாவோட வந்திருந்தாங்க. அவங்க அம்மா ரொம்ப சிம்பிளாக ரொம்ப எளிமையாக பழகினாங்க. Home cooking show Hema Subramaniam அவங்களும் ரொம்ப கலகலன்னு நல்லா பழகினாங்க. Annams recipes, Chitra Murali's kitchen, Rajapalayam recipes, Sarasus Samayal, Meenas Samayal, அப்புறம் pushpalatha's samayal, நானும் happy home maker Jaya, Sudha Selvakumar எல்லாருமா நின்று நல்லா பேசிட்டு ஜாலியாக இருந்தோம். ஹேமா, சங்கீதா எல்லாருமே ரொம்ப நல்லா பழகினாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் எல்லாம் பேசிகிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் சாப்பிட போயிட்டோம். ஃபுட்டில் சூப் சாலடில் ஆரம்பித்து North Indian, South Indian, pasta, momos, Indian chaats, desserts, பீடா வரைக்கும் நிறைய ஐட்டம்ஸ் இருந்தது. எல்லாருமே நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுட்டு அங்கேயும் ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் எல்லாரும் கிளம்பி வந்துட்டோம். ஒரு மறக்க முடியாத நாளாக இருந்தது. Thanks to Yogambal மாமி. எல்லாரையும் பார்த்ததில் நான் நிறையா ஃபோட்டோஸ் எடுக்கல, கொஞ்சம் தான் எடுத்தேன். இந்த வீடியோ நீங்களும் ரசிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மறந்துடாதீங்க. உங்களுக்கு பிடிச்ச யூடியூபர் யார் கமெண்ட்ல சொல்லுங்கள்.